இந்த காட்சியை பாருங்க, கடைசி வரைக்கும் பாருங்க.
ஆக்சுவலி நம்ம லொக்கேஷன் வந்து மன்னார்குடிங்க, தஞ்சாவூர் பக்கத்தில். இது ஷாப் ஓப்பனிங்காக ஃபஸ்ட்டு வர கஸ்டமர் நூறு பேருக்கு இந்த காம்போ கிட்டு இது கிஃப்ட் எல்லாமே கொடுத்துட்ருந்தோம். இப்போ ஸ்டாக் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னும் மூணு பேக் தான் அவைலபிள் இருக்குது இப்போதைக்கு, சரிங்களா? காம்போ கிஃப்ட் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வேணால் நேரில் வந்து ஷாப்பில் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மன்னார்குடியில் யாராவது ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் இருந்தாங்கன்னா நியூ ஸ்ட்ரீட் டார்லிங் ஷோரூம்க்கு ஆப்போசிட்லேயே நம்ம ஷாப் இருக்குது. வந்து நேரில் கூட செக் பண்ணதுக்கப்புறம் பேமெண்ட் பேமெண்ட் கொடுக்க சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படி இல்லைன்னா ஜிபே பண்ணால் கண்டிப்பாக கொரியர்
முதல்ல ஒருத்தனை ஏமாற்றணும்னா அவனுக்கு ஆசை வார்த்தை காட்டணுங்க.
இங்கே கிடைக்கும். நாளைக்கு நாளைக்கு மறுநாள் கொரியரில்
இது பழைய டயலாக், இது சினிமா டயலாக்காக இருந்தாலும் அதுதான் உண்மை.
சேஃபாக அனுப்பிச்சி விட்ருவோம். பேமெண்ட் எந்த நீங்கள் நேரில் வந்து அப்படின்னா ஜிபே பண்ணிக்கலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர்னு சொல்லிட்டு மன்னார்குடியில் ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு, அதாவது இன்ஸ்டாகிராமில் வீடியோவும் போட்டு ஏழாயிரம் ரூபா மதிப்புள்ள மளிகை ஜாமானை வெறும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு தாரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திருக்காங்க.
ஏன்னா கேஷ் ஆன் அனுப்பிச்சி எந்த இஷ்யூவும் இருக்காது. செக் அன்பாக்ஸ்
இதே மாதிரி எத்தனையோ நபர்கள் வந்து இவங்கள்ட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்காங்க.
பேமெண்ட் டீட்டெயில் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணிங்கன்னா ரெண்டாயிரரூவா ஃபஸ்ட்டு பே பண்ண மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொரியர் சார்ஜஸ் வந்து ட்ராக்கிங் எல்லாமே ஆகிட்டே இருக்கும்.
கடைசியில் போய் பார்க்குறாங்க, கிணத்தை காணோம், மன்னார்குடி கடையே இல்லைங்க.
டூ டேஸில் டெலிவரி ஆகிடும்.
இல்லாத கடையை உருவாக்கி அதற்கு வீடியோ போட்டு அதுக்கு விளம்பரத்தை போட்டு இதற்கு ஒரு வாட்ஸ்அப் சேனலையும் உருவாக்கி மக்களை ஆசை வார்த்தை காட்டி இன்னமும் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த கலி உலக விஞ்ஞான உலகத்திலையும் ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க, இன்னமும் ஏமாந்துக்கிட்டே இருக்காங்க. அதாவது ஒரு நண்பர் வந்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணாருங்க, இந்த மாதிரி வந்து என்னை வந்து ஒரு பணத்தை ஏமாற்றிட்டான் மன்னார்குடிக்காரன், அதாவது இந்த மாதிரி சரவணா ஸ்டோர்னு வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து மளிகை ஜாமான் வந்து ஏழாயிரரூவா ஜாமான் வெறும் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா கிடைக்குன்னு சொல்லிட்டு ஆசை வார்த்தை காட்டி ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்னார். அது மட்டும் இல்லாமல் இவர் விசாரிக்கும் பொழுது இது போல் இவர் மட்டும் கிடையாது, ஆயிரக்கணக்கானவர் ஏமாந்துருக்காங்களாம். இதற்கு வந்து இவர் வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டாரு, சைபர் கிரைமில் ரிப்போர்ட் பண்ணியிருக்காரு. அதாவது போலீஸ்காரங்களை தேடிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் யார் இது போல் உள்ள சலுகைகளை மக்களை வந்து ஏமாத்துற விஷயத்தில் யாரும் நம்பாதீங்க. அதாவது இங்கே பாருங்க, என்னென்ன விஷயம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாருங்க. ஒரு மளிகை கடையில் போய் ஜாமானை வந்து கேட்டிருக்காங்க. ஏழாயிரம் ரூபா மதிப்புள்ள ஜாமானை வெறும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் தாராங்களாம். அது மட்டும் இல்லாமல் முத முதல்ல வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மினி ஏர் கூலர் வேறு இலவசமாக, தமிழ்நாடு முழுவதும் ஆஃபராக, தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் டெலிவரி பண்ணுறோம்னு சொல்லிட்டு எப்படின்னா ஏமாத்துறாங்க இந்த கலி உலகங்க, இந்த விஞ்ஞான உலகத்துலங்க. அதனால் தயவு செய்து மக்களே, நீங்கள் எல்லாருமே வந்து இது போல் நான் ஆஃபர் தரேன், நான் வந்து பத்தாயிரரூபா பொருளை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தரேன், இருபதாயிரரூபா பொருளை ஐயாயிரம் ரூபாய்க்கு தரேன்னு சொன்னால் நீங்கள் யாரும் நம்பாதீங்க. தயவு செய்து இது ஒன்று ரெண்டு கிடையாது, உலகம் முழுவதும் நடக்குது, இது தமிழ்நாடு முழுவதும் நடக்குது. இந்த மாதிரி பேர் இல்லாத ஊர் இல்லாத எந்த ஒரு நாதாரி பயிர்கள்ட்டையும் நீங்கள் பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க. இது ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த ஒரு பதிவு. மக்களே விழிப்புணர்வோடு இருங்க, விழிப்புணர்வு முக்கியம். எவ்வளவு படிச்சிருந்தாலும் சரி, எவ்வளவு அறிவாளியாக இருந்தாலும் சரி, ஆசை வார்த்தை காட்டினா போதும் ஏமாந்துருவாங்க. ஏன் இப்படி இருக்கீங்க இந்த உலகத்தில்? ஏன் இப்படி இருக்கீங்க?
உங்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபா பொருளை ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னால் அவன் கண்டிப்பாக ஏமாத்துறவனா தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும் நீங்கள். அப்படி நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைன்னா நேரடியாக கடைக்கு போங்க. கடை இருக்கா இல்லையான்னு பாருங்கள், கடையில் போய் வாங்குங்க நம்பிக்கையாக இருந்துச்சுன்னா. இந்த ஆன்லைன் இந்த பணத்தை போட்டு விடு, நான் காசை போட்டு விட்றேன், இதை போடு அதை போடுன்னு சொல்லிட்டு ஏமாத்துறவங்க எத்தனை பேர் இருக்கான். அதுவும் முகம் தெரியாத நாய்கள், முகம் தெரியாதவங்கெல்லாம் இந்த பாருங்கள், நாலஞ்சு வீடியோ தான் போட்டிருக்காங்க. இந்த இன்ஸ்டாகிராம் சேனல்லையே நாலஞ்சு வீடியோ தான் போட்டிருக்கான். அப்படி ஐடி, எது இன்ஸ்டாகிராம் ஐடி, வெறும் நாலஞ்சு வீடியோ தாங்க போட்டிருக்கான். அதுக்குள்ளே ஆயிரத்துக்கு மேற்பட்டவங்களை ஏமாற்றிட்டாங்க. மக்கள் அவ்வளவு ஆர்வமாக இருக்காங்க ஏமாறுறதுக்கு. அதனால் மக்களே நீங்கள் வந்து கவனமாக இருங்க. மன்னார்குடியில் இதே போல் சரவணா ஸ்டோர்னு சொல்லிட்டு பெயரில் மளிகை கடை ஓப்பன் பண்ணுறோம், ஏழாயிரம் ரூபா பொருளை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தரோம், மூவாயிரம் ரூபாய் தரோம்னு சொல்லிட்டு ஏமாத்துறவங்க ஏகப்பட்டவர் இருக்காங்க. அப்படி யாராவது சொன்னாங்கன்னா அவனை செருப்பை கழட்டி அடிங்க. இல்லை நீ யாரா சொல்கிற நேரில் வரேன்னு சொல்லிட்டு அவனை செருப்பை கழட்டி அடிங்க. பொருளை கூட நான் காசு தரேன் அப்படின்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்கள் பணத்தை போட்டு விட்டு ஏமாந்துக்கிட்டு அம்மாடி ஆத்தாடின்னு சொல்லிட்டு வயிற்றுல அடிச்சுக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா மனிதர்களுடைய ஒவ்வொரு ஒவ்வொரு ரூபாயும் தன்னோட ரத்தத்தை வேர்வையாக சிந்தி தாங்க உழைக்கிறான் ஒருத்த ஒருத்தன். ஒவ்வொரு ரூபா வரும் சாதாரண விஷயம் கிடையாது. அந்த ஒரு ரூபாய் என்பது இரத்த துளியிலிருந்து உருவான பணம் தான் அந்த பணம். அதனால் மக்களை கவனமாக இருங்க, யார்கிட்டையும் ஏமாந்துடாதீங்க. இது ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த பதிவு. இதை வந்து மக்கள்கிட்ட வந்து எடுத்து போய் சொல்லுங்கள், அதிகம் அதிகம் ஷேர் பண்ணுங்கள், அதிகம் அதிகம் வந்து மக்கள்கிட்ட போய் எத்தி வைங்க. அப்புறம் உங்கள் இஷ்டம். நம்மளுடைய கடமை விழிப்புணர்வோடு இருங்க சொல்கிறது தான் நம்மளுடைய கடமை. விழிப்புணர்வோடு இருக்கிறது உங்களுடைய கடமை. மக்களை பார்த்துக்கங்க, இது போல் ஆபத்தான மனிதர்களிலிருந்து தள்ளியே இருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இதில் இந்த இன்ஸ்டால் ஐடியில் பார்த்தீங்கன்னா சரவணா மளிகை கடைன்னு ஒரு ஆப் ஒன்று புதுசாக லான்ச் ஒன்று பண்ணிக்கிறாங்க. அதை நான் ஓப்பன் பண்ணி மளிகை மளிகை பொருள்லாம் நிறைய வந்தது. அந்த மளிகை பொருள் நாற்பத்தி நாலு பொருளும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூபா நீங்கள் அனுப்புனீங்கன்னா இந்த பொருள் வீடு தேடி வரும்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் போயிட்டு நான் எல்லாம் மெசேஜ் பண்ணேன். மெசேஜ்லாம் பண்ணிவிட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மண்டே எனக்கு டெலிவரி ஆக வேண்டியது, பட் டெலிவரி ஆகலை. பட் ஃபோன் பண்ணால் பிளாக் பண்ணிட்டாங்க. தயவுசெய்து சொல்கிறேன், யாரும் அதை சரவணா ஸ்டோர் ஆப்பு லிங்க்கை வாட்ஸ்அப் நம்பரு நீங்கள் தயவுசெய்து பண்ணாதீங்க. ஏன்னா எனக்கு பொருளும் வரல, காசும் வரல. நீங்கள் யாரும் ஏமாந்துடாதீங்க.
இது போன்ற வீடியோக்களை நீங்கள் பார்ப்பதற்கு சகுபர் வாய்ஸை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.
அந்த தெய்வம் தந்தது.